Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாரம்பரியமான sweet recipe சுழியம் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபம், டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மேக்சிமம் எல்லாரும் மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் பொரிச்சு சுழியம் வந்து செய்வாங்க. நான் இன்னைக்கு அந்த மாதிரி செய்யாமல் அரிசி உளுந்து இந்த ரெண்டையும் ஊற வச்சு அரைச்சி அந்த மாவில் தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, இது கூடவே ஒரு 1.5 கப் அளவுக்கு உளுந்து வந்து ஆட் பண்ணிட்டு இதை வந்து தண்ணி விட்டு ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு சுழியம் வந்து கடலைப்பருப்பில் தான் செய்ய போகிறேங்க. நீங்கள் வேணும்னா பாசிப்பருப்பில் கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதை வந்து இப்போ தண்ணி விட்டு ஒரு 4 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் நாம கடலை பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து குக்கரில் வந்து 1.5 கப் அளவுக்கு கடலை பருப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து தண்ணி வந்து விட்டுக்கலாங்க. 1.5 கப் கடலை பருப்புக்கு 3.5 கப் அளவு தண்ணி வந்து விட்டுக்கிறேங்க. நீங்கள் 3லேருந்து 3.5 கப் வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து விட்டாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு 4 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வேகிற டைமில் நம்ம ஊறிட்டு இருக்கிற அரிசியும் பருப்பையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நீங்கள் கிரைண்டர்லேயோ இல்லை வந்து மிக்சி ஜார்லேயோ நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு மிக்சி ஜாரில் தான் வந்து அரைச்சி எடுக்க போகிறேங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பேட்சஸாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி விட்டு நல்லா திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி மாதிரி அரைச்சி எடுக்கக்கூடாது. அரைச்செடுத்த மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு கலந்து வச்சிடலாம். பாருங்க, இட்லி மாவு பதத்தில் இருக்கணுங்க. தோசை மாவு பதத்தில் இருந்தால் நமக்கு வந்து மாவை வந்து டிப் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து நல்லா ஒட்டாது. பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளோட கடலைப்பருப்பை வந்து பார்த்துடலாம். நான் வந்து கடலைப்பருப்பை வந்து வடித்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இந்த கடலைப்பருப்புல இருக்கிற தண்ணியை ரசம் செய்யும் போது நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். ரசம் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த பருப்பை அரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். 1.5 கப் அளவு நான் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களோட இனிப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். துருமுன தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு நல்ல வாசனைக்காக இதில் வந்து ஒரு 5 ஏலக்காவை சேர்த்து ஃபர்ஸ்ட் இந்த மூணையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. கடலைப்பருப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால 2 பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதனால் இதுல இருந்து ஒரு பாதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து சேர்த்துக்கலாம்.
மாவு அரைக்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த மாவுல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்து நீங்க அரைச்சிட்டிங்கன்னா நல்லா திக்காயிருங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த சைஸ்ல வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. அப்பதான் நம்ம எண்ணெயில ஒண்ணுன்னா போடுறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நான் மாவுல வந்து போட்டுட்டேன். நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்க, மாவு வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கோட்டாகி நல்லா சூப்பராக வந்து வருது. அவ்வளோதான். இப்போ நாம் எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு இப்போ நம்மளோட டிப் பண்ணி எடுத்த மாவை இதில் வந்து போட்டுடலாங்க. பொறுமையாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் ஒரே டைமில் வந்து 2-3 போட்டுட்டீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டி நமக்கு வந்து ஷேப் வந்து நல்லா இருக்காது. அரிசி உளுந்து மாவில் டிப் பண்ணி எடுத்து சுழியம் வந்து செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நம்மளோட சுழியம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா இந்த அரிசி உளுந்து மாவுக்கு பதிலாக மைதா மாவில் கூட டிப் பண்ணி எடுத்து சுழியம் வந்து செஞ்சுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சுசியம்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து சொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. கடலை பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு 1/4 கப் குறைவாக அரிசியும் உளுந்தையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃப்ரம் our next சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.